சின்ன கவுண்டர்னு ஒரு படம் வந்துச்சு. உங்களில் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இந்த 2K கிட்ஸுக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு 40 வயதை கடந்தவர்கள் கட்டாயமாக அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அந்த படத்தோட ஓப்பனிங் சீனில் என்ன அப்படின்னா, அந்த எட்டுப்பட்டி ஜனங்களும் அப்படியே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஜனங்களும் வண்டியில் போயிட்டே இருப்பாங்க ஒரு இடத்துக்கு. இப்போது ஒரு நீதிபதி வந்து காரில் போவார். அவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா வண்டியை கட்டிட்டு கும்பல் கும்பலாக எங்கேயோ போயிட்டுருக்காங்களே அப்படின்ட்டு டிரைவரை விட்டு என்னன்னு விசாரிக்க சொல்லுவார். அப்போ டிரைவர் கேட்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, சின்ன கவுண்டர் வந்து இன்றைக்கி தீர்ப்பு சொல்ல போகிறாரு, அதுக்காக போயிட்டுருக்கோம் அப்படிம்பாங்க. உடனே இவருக்கு வந்து பெரிய ஆச்சரியமாயிரும், எப்படி என்னடா சின்ன கவுண்டர் பெரிய ஆள் தீர்ப்பு சொல்கிறாருன்ட்டு இப்படி கூட்டம் கூட்டமாக கிளம்பி போகிறாங்களே, வண்டி அங்கே விடுண்டுவார். இப்போ அங்கே போனால் ஒரு விபரீதமான ஒரு வழக்கு. அப்படியே ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு விஜயகாந்த் அவர் தான் சின்ன கவுண்டரு, வித்தின் 10 மினிட்ஸில் ஒரு தீர்ப்பை சொல்லிடுவார். பிரமாதமான தீர்ப்பு, நெத்தி அடியான ஒரு தீர்ப்பு. இதை பார்த்துட்டு ஜட்ஜு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுவார். அப்படியே வந்து ஒரு மாதிரி கவலை தோய்ந்த முகத்தோடு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இப்போ டிரைவர்கிட்ட கேட்பார், ஏ இந்த வழக்கு வந்து நம்ம கோர்ட்டுக்கு வந்ததுன்னா என்னையா நடக்கும் அப்படின்னு கேட்பார். அது ஒரு 20-30 வருஷம் இழுத்து அடிச்சிட மாட்டோமான்னு டிரைவர் சொல்லுவார். ஸோ இதுதான் வந்து சின்ன கவுண்டர் படத்தில் வர்ற ஒரு காட்சி. KamalHaasan அந்த படத்தை கட்டாயமாக பார்த்துருப்பார். Karnataka வில் ஒரு சின்ன கவுண்டர் இருந்திருந்தாருன்னா நேராக கமல் அங்கே தான் போயிருப்பார். தெரியாதனமாக ஹைகோர்ட்டுக்கு போயிட்டார். அங்கே நடந்தது எல்லாமே அவர் நினச்சது இல்லை, அது வேறு மாதிரி அங்கே நடந்துருச்சு. அங்கே கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே வந்து சரியானதா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஓரளவுக்கு மேலே நீதிமன்றத்தை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் அங்கே நீதிபதி என்னெல்லாம் கேட்டாருங்கிறத வேணால் நம்ம இங்கே சொல்லலாம். நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மன்னிப்பு கேட்குறதுல என்னங்க பிரச்சனை, ஒரு மன்னிப்பு கேட்ட வேண்டியதுதானே, அவ்வளோ ஈகோவா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் மன்னிப்பே கேட்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, உங்கள் படத்தை இங்கே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி இங்கேருந்து சில கோடிகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலான்னு நினைக்கிறது எது எந்த விதத்தில் சரி அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் வந்து நான் அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சேன், பட்டு இந்த பிரச்சனைக்கு பிறகு இந்த படத்தை பார்க்கணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நீதிபதி பேசின எல்லா வார்த்தைகளையுமே மக்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ KamalHaasan என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அவர் இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்டபனாக இருக்காருங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். நேற்றைய தினத்தில் இந்த சம்பவங்கள் நடக்கும் பொழுது கமல் வந்து சென்னையிலிருந்து எல்லாவற்றையுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கிருந்து வழக்கறிஞர்கள் அவர்கிட்ட அப்டேட் பண்ணுறாங்க, இவர் பதில் சொல்கிறாரு. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. அதில் ரொம்ப உறுதியாக அவர் சொன்னது என்னென்னா, இல்லைங்க நம்ம Karnataka வில் படத்தை ரிலீஸ் பண்ணவே வேணாம், விட்டுருங்க அப்படின்ட்டாரு. இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 20 கோடி ரூபா அவருக்கு லாஸ் ஆகும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அவருக்கு. ஆனால் KamalHaasanஆல் Karnataka வில் இருக்கிற shivarajkumar உக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்துருச்சு. அவர் ஆரம்பத்தில் வந்து கமலுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் அங்கே இருந்துட்டு அந்த கருத்தை அவரால் சொல்ல முடியல. பலவித அழுத்தங்கள் ஏற்பட்டுச்சு. இப்போ நீதிமன்றமே என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களால் shivarajkumar உக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுது. அதையெல்லாம் எப்படி கருத்தில் எடுத்துக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இவர் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் வந்து இந்திய சட்டங்களின் அடிப்படையில் ஒரு படத்தை எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு தான் அவர் கேட்குறாரு. பிரச்சனையை நேரடியாக தான் நீங்கள் அணுகியிருக்கணுமே தவிர, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால் மன்னிப்பு கேளுங்கிறது எந்த விதத்தில் சரிங்கிறதெல்லாம் நமக்கு புரியவே இல்லை. ஆக மொத்தம் இது எல்லாத்தையுமே வந்து இரண்டு மாநிலங்களுமே ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும்ல. என்றைக்குமே ஜட்ஜு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னால் கூட பொதுமக்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். இப்போ பாருங்களேன், ஞானசேகரன் வழக்கில் வந்து 30 வருஷம் அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. பொதுமக்கள் ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அவங்க மனசில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருந்தாங்கல்ல, ஏய் இவனை தூக்கில் கூட போட்டுறக்கூடாது, இவன் வந்து ஒரு 20-30 வருஷம் ஜெயிலே கிடந்து சாகணும், தூக்கில் போட்டால் ஒரு நிமிஷத்தில் செத்து போயிடுவான், அது இருக்கக்கூடாதுன்னு மக்கள் நினச்சாங்கல்ல. அதை வந்து இங்கே நீதியரசர் சொல்கிறாரு, மக்களுக்கு ஒரு ஹாப்பி ஆகுது. அப்போ மக்கள் வந்து இந்த நீதியரசர்கள் சொல்வதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு தீர்ப்பு எப்பவுமே தயாராக இருக்குது. இந்த விஷயத்தில் மக்கள் என்ன நினைத்தார்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஆனால் இப்போதைக்கு நான் பேச வந்தது என்னென்னா, கமல் தனித்து விடப்பட்டு விட்டாரோ அப்படிங்கிறது தான் என்னுடைய பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இந்த tamil சினிமாவில் சிறு வயதிலிருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்கார். களத்தூர் கண்ணம்மாவிலிருந்தே கமல் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இந்த சினிமாவுக்கு ஆற்றிய பங்குங்கிறது சாதாரணமானதே கிடையாது. இன்றைக்கி அவர் கிட்டத்தட்ட ஒரு 70 வயதை நெருங்கி இருக்கார் அப்படின்னா அதில் வந்து ஒரு 60 வருஷம் அவர் இந்த சினிமாவிலேயே இருந்திருக்கிறார். அப்படி இந்த சினிமாவுக்காகவே வாழ்ந்து இந்த சினிமாவிலேயே அவ்வளோ விஷயங்களை செஞ்சு இந்த சினிமாவில் அளப்பரிய வெற்றிகளை கொடுத்து ஒரு மிகப்பெரிய வர்த்தகத்தை இங்கே ஏற்படுத்தி கொடுத்த ஒரு KamalHaasanஉக்கு இங்கே இருக்கிற சினிமா அமைப்புகள் எந்த விதத்தில் உதவியாக இருந்துச்சுன்னா ஒரு விதத்திலும் உதவியாக இல்லை. அதுதான் ரொம்ப வெக்கக்கேடு, மானக்கேடு. சரி ரைட்டு விட்டுருங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கும். ஆதாயங்கிறத விட எல்லாருமே வந்து பணத்தை வட்டிக்கு வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற tamil படங்கள் அங்கே போய் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இன்றைக்கி KamalHaasan ஒரு 20 கோடியை விட்டு கொடுக்குற அளவுக்கு பணக்காரராக இருக்கார், அவரால் முடியும். ஆனால் வேறு வட்டிக்கு கடன் வாங்கி படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளராக அப்படி பேர் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக வந்து சுயநலம் இருக்கும், அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இப்படி ஒரு பொதுவான பிரச்சனையில் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து வார்த்தைகளை ஹார்ஷாக போட வேண்டாம். நீங்கள் வந்து எப்படி KamalHaasan ஐ கேட்கலான்லாம் நீங்கள் அதிரடியெல்லாம் கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். tamil தானே மூத்த மொழி, வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் இவ்வளவு தூரம் ஒரு கோபத்தை அவர் மீது காட்டணுமா? அவர் என்ன உங்கள் மீது ஒரு வெறுப்பை கொட்டினாரா? உங்கள் மொழி மீது ஏதாவது வெறுப்பை காட்டினாரா அவர்? இல்லையே, என் சகோதர மொழி அப்படின்னு தானே சொன்னார். இது வந்து தவறான வார்த்தையா அப்படின்லாம் கேட்கலாம்ல. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இதை கேட்டதுக்காகவா அங்கே வந்து உங்கள் படங்கள் ரிலீஸ் ஆகாமல் போக போகுது? பட் அதையும் அவங்க கேட்காம விட்டாங்க. இதில் இன்னும் பெரிய வருத்தம் என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மொழியியல் ஆய்வாளர்கள், பிரமாதமான பட்டிமன்ற பேச்சாளர்கள், பழுத்த தமிழறிஞர்கள், இவங்க எல்லாருமே அமைதியாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பாருங்களேன், ஞானசம்பந்தன் ஒரு பேராசிரியர் பிரமாதமாக பேசுவார். KamalHaasan உக்கு அப்படி ஒரு நண்பர். அது ஞானசம்பந்தன் சொல்கிறாரு, தினந்தோறும் KamalHaasan என்கிட்ட ஒரு அரை மணி நேரமாவது பேசிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது kamal மீது எவ்வளவு அவர் அன்பு வைத்திருந்தால் kamal வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருப்பார். அப்போ ஒரு மொழி ஆய்வாளர்லாம் எடுத்துக்க வேண்டாம், அவரை ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், நீண்ட காலமாக tamil பேராசிரியராக இருக்கிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஆய்வின் அடிப்படையில் இதை சொல்லலாம்ல. அன்பான கன்னட மக்களே, நீ அவர் சொன்னதில் என்ன தவறு, இதுதானே உண்மை அப்படின்னு ஞானசம்பந்தன் சொல்லியிருக்கலாம். suki sivam நான் பெரிதும் மதிக்கிற மிக அற்புதமான பேச்சாளர்களில் அவர் ஒருத்தர். இன்றைக்கும் வந்து ஒரு கருத்தை அவர் வந்து முன் வச்சாருன்னா அதில் 1000 எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் அவர் பின்வாங்கவே மாட்டார். ரொம்ப ரொம்ப சரியான கருத்தை மட்டும்தான் சொல்லுவார். இங்கே வந்து சிலருக்கு வந்து ஜல்லி அடிக்கிற வேலையை ஒரு காலமும் அவர் செஞ்சதே கிடையாது suki sivam. அப்பேற்பட்ட ஒரு தமிழறிஞர் இந்த விஷயத்தில் அமைதியாக இருப்பது ஏன்னு எனக்கு புரியல. நீங்கள் ஒரு நடிகனுக்கு சப்போர்ட் பண்ண வேணாம், ஒரு சினிமாவை உயர்த்தி பிடிக்க வேண்டாம். ஒரு மகா கலைஞன், தமிழ்நாடே வந்து உற்று பார்க்கிற ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு மகா கலைஞன் ஒரு கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்து சரியாக தவறா அதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதுமே. இதில் வேறு எந்த விஷயமும் நீங்கள் மண்டையில் ஏற்றிக்க வேண்டாம். இது வந்து அவர் சொன்னதில் என்னப்பா தவறு, என்னுடைய அன்பான சகோதரர்களே, இதுதானே நடந்தது, இத்தனை வருடங்களுக்கு முன்னால் தோன்றின tamil, அதற்கப்புறம் இது எப்படி வந்து சமஸ்கிருதம் தழுவி kannadam மாக மாறுச்சு அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாமே. அதையும் நீங்கள் சொல்லலை. ரைட்டு, சுகி சிவத்தை விடுங்க. அப்புறம் இலங்கை ஜெயராஜன் ஒருத்தர் இருக்கிறாரு, சாலமன் பாப்பையா, எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பட்டிமன்ற பேச்சாளர். இன்னும் பல பேர் இங்கே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஆதீனங்கள், tamil வளர்க்குற ஆதீனங்கள்லாம் இங்கே இருக்காங்க. எனக்கு தெரிந்து மதுரை ஆதீனம் இப்போ சமீபத்தில் மறைஞ்சார் இல்லையா, அந்த ஆதீனம் இருந்திருந்தால் கூட இந்நேரம் கருத்து சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற மிக முக்கியமான விஷயங்களில் கருத்தை உடனுக்குடன் பதிவு பண்ணுகிற ஒருத்தர். அவர் இருந்திருந்தால் கூட இந்நேரம் வந்து tamil எவ்வளவு மூத்த மொழிங்கிறத விளக்கியிருப்பார். இது மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இதை விட கவிஞர் கவிப்பேரரசு Vairamuthu இன்றைக்கி வந்து அவரை விட தமிழை பேச தகுதியானவர்கள் இங்கே யாருமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தமிழ் இலக்கியவாதி அவர். தமிழாற்றுப்படைன்னு ஒரு அற்புதமான புத்தகத்தை கொடுத்துருக்கிறார். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் தமிழ் தொடர்பாக. அவர் வந்து தமிழ் இருக்கை வேணும்னு பெரிய கேம்பெயின் பண்ணி தமிழ் இருக்கைக்கு ஏற்பாடு பண்ணார் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் தன் மாநிலத்தில் வாழ்கிற ஒரு மகா கலைஞன் இப்படி போய் சிக்கிக்கிட்டாரே. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அப்படியே யானை பலத்தோடு அவரை இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தூண்டில் போட்டால் போதும். ஒரு நரம்பை கட்டி ஒரு தூண்டில் போட்டால் கூட அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் அவரும் செய்யலை. இதெல்லாம் பின்னணியில் என்ன காரணம், ஏன் இவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு நமக்கு புரியவே இல்லை. அரசியல்வாதிகளும் ரொம்ப அமைதியாக இருக்கிறது தான் இதில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்நேரம் கலைஞர் இருந்திருந்தாலுங்கிற கேள்வி எனக்குள்ள தொடர்ந்து 2-3 நாளாக வந்துகிட்டே இருக்குது. கலைஞர் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? கட்டாயமாக தமிழ் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியதுங்கிறத ஆதாரத்தோடு விளக்கியிருப்பார். கலைஞர் மட்டும் பேசியிருக்க மாட்டார். Vairamuthu போன்றவர்கள், சாலமன் பாப்பையா போன்றவர்கள், ஞானசம்பந்தன் போன்றவர்களையும் பேச வச்சிருப்பார். ஸோ அதுதான் கலைஞரின் சிறப்பு. ஆனால் அவர் இல்லை. ஆனால் அவருடைய மகன் வந்து இன்றைக்கி அரியணையில் இருக்கார். குறைந்தபட்சம் ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று நீங்கள் அதை சொல்லியிருந்தால் ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா நீ Karnataka வில் பாருங்கள், முதலமைச்சர் பேசுகிறாரு, துணை முதலமைச்சர் பேசுகிறாரு, கிட்டத்தட்ட எல்லாரும் சேர்ந்து அவரை மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுன்னு ஒரு பெரிய நெருக்கடியை அவருக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் இங்கிருந்து அவருக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட ஒலிக்கவே இல்லை. ஒரு பக்கம் சீமான் வந்து அப்படி பொங்கி எழுந்து பிரவாகமாக பேசிகிட்டு இருக்கார். உள்ளபடியே சீமானை பொறுத்தளவுக்கு அவரை யாராவது திட்டினா கூட, அவருக்கு எதிராக பேசினா கூட, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா முதல்ல வந்து நிற்கிற ஒரு நபராக இருக்கார். இன்றைக்கி தமிழுக்கே ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவர் வந்து முதல்ல நிற்கிறார். இதனால் ஏற்படுகிற விளைவுகளை நீங்கள் எதிர்காலத்தில் சந்திக்க நேரிடுங்கிற அளவுக்கு அவர் வந்து அங்கே இருக்கிற சினிமாக்காரர்களை பேசுகிறார். இப்போ KamalHaasan உக்கு என்ன, அவர் ஏன் திரைப்பட வர்த்தக சபைக்கு ஒரு கடிதத்தை எழுதணும் அப்படின்லாம் பல பேர் கேள்வி கேட்கலாம். அதுக்கு மன்னிப்பு கேட்டு போயிடலாமே, எதுக்கு வந்து நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு ஒரு கடிதத்தை எழுதுறீங்க அப்படின்னு பல பேர் கேட்கலாம். கமல் தரப்பில் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, நாம் வந்து அந்த கடிதத்தை எழுதுவது வர்த்தகம் தொடர்பானது. ஏன்னா இப்போ சினிமா வந்து கமல் வந்து நீண்ட காலம் அவருடைய படங்கள் அங்கே ரிலீஸ் ஆகுது. திரைப்பட வர்த்தக சபைக்கும் கமலுக்கும் ஒரு பெரிய நெருக்கம் இருக்குது. நம்ம அரசியல்வாதிகள்கிட்ட பேச வேணாம், ஆனால் இந்த வர்த்தக சபைகிட்ட நம்ம பேசணும், அவங்கள மதிக்கணுங்கிறதுக்காக ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுலேயும் கூட இந்த கன்னட மக்கள் படித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குண்டூசி முனை அளவுக்கு கூட கோபம் வந்துடக்கூடாதுங்கிறதுல வார்த்தைகளை கவனம் கவனமாக போட்டு ரொம்ப அழகாக அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதில் நீங்கள் என்னுடைய சகோதரன், உங்களுடைய மொழி என் சகோதர மொழின்னு தான் அவர் தொடர்ந்து வலியுறுத்துறார். ஒரு மொழியை உயர்த்தி ஒரு மொழியை சிறுமைப்படுத்தவே இல்லை அவர். இப்போவும் அந்த ஸ்டாண்டில் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ அப்படி ஒரு சூழல் இங்கே இருக்கும் பொழுது இவங்க யாருமே வந்து கமலுக்கு ஆதரவாக நிற்கலேங்கிற வருத்தம் வந்து நிறைய நமக்கெல்லாம் இருக்குது. இதை வந்து இந்த இரு மாநில மக்களுக்கு இடையேயான பிரச்சனையாக அது மாறிடவே கூடாது. ஏன்னா இப்போ ஓசூர்லேருந்து தினந்தோறும் பெங்களூருக்கு வர்றாங்க அப்படின்னு துணை முதல்வரே சொல்லும் பொழுது அது ஒரு அச்சுறுத்தலாக மாறுது. அப்போது இங்கே உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் மட்டும் இங்கே வரலையா அப்படிங்கிறாங்க. இது தேவையில்லாத ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துது. யாரோ ரெண்டு பேர் சண்டை போடுறதுக்கு எங்கேயோ கீரை விற்கிறவனும் தக்காளி விற்கிறவனும் கஷ்டப்படக்கூடாது இல்லை. ஒரு ஹோட்டல் இப்போ பெங்களூர்லேருந்து இங்கே வந்து சென்னையில் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறாருன்னா எவ்வளோ பேருக்கு பசி ஆத்துறாரு. காசு கொடுத்துட்டு தானே நான் திங்கிறேங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருந்தால் கூட, பசி நேரத்தில் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, நம்ம போய் வயிறார சாப்பிட முடியும், வயிற்றுக்கு ஒரு கேடும் வராதுன்னு நினச்சி நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் உட்காருங்கல்ல, அது எவ்வளோ பெரிய புண்ணியம். இப்போ அவங்க இங்கே வந்து தொழில் பண்ணுறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களா கமலை வந்து அப்படி பேச வச்சாங்க, அவங்களா வந்து Karnataka வில் உயர்நீதிமன்றத்தில் இப்படி பேசுங்கன்னு சொன்னாங்க, அவங்களா வந்து முதலமைச்சரை பேச சொன்னாங்க. அவன் எங்கேயோ ஒரு பக்கம் தொழில் செய்கிறான், அங்கேருந்து இங்கே வந்து தொழில் செய்கிறான், இங்கேருந்து அங்கே போய் தொழில் செய்கிறான். அவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் இவங்க எல்லாருமே நினைக்கிறது. அப்போ ஏன் இந்த விஷயத்தில் வந்து இதை பெருசுப்படுத்தக்கூடாதுன்னு கொஞ்சம் பேர் நினச்சி அமைதியாக இருக்காங்கன்னா இதுவும் ஒரு காரணமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் நம்முடைய கலைஞன் இவனை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் வருவதில் தவறே கிடையாது. இன்றைக்கி கமலை நோக்கி நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் ரொம்ப ரொம்ப படுபயங்கரமானது. அவரை கிட்டத்தட்ட நிலைகுலைய செய்ய வைக்கிற அளவுக்கு கேள்விகளை கேட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் மீண்டும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 நாள் கழித்து கமல் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. எனக்கு தெரிந்து அப்போதும் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார்.